Nanjil Land Promoters இடம் ஒன்று விற்பனை வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளச்சல் அண்ணாச்சிலை. அண்ணாச்சிலையிலேருந்து நம்ம திக்கணம்போடு திக்கணங்கோடு போகிற ரோடு. அண்ணாச்சிலை ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கு ஒரு இரநூறு மீட்டர் வரும். இரநூறு மீட்டர் வந்துட்டு இடது பக்கம் இந்த எஸ்ஜி ஸ்கூலு போகிற ரோடு, பெரிய தார் ரோட்டு பாதை. உங்களுக்கு இதுலேருந்து கரெக்டாக பார்த்தா சொன்னால் அண்ணாச்சிலைக்கு ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். பெரிய தார் ரோட்டு பாதை. பக்கத்தில் எல்லாமே வீடு, கடை, இந்த மாதிரி நல்ல வீடுகள்லாம் நெருங்கி உள்ள இடம். இதில் வந்து நமக்கு ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குல்ல, இதுதான் இடம். இந்த வாழை மரம் நிற்கிறவன் இந்த கடைக்கு இந்த பக்கம். இது ஒரு வீடு வைக்க வீடு வைக்க நல்ல இடம். கடை போட்டாலும் நல்லா போகக்கூடிய இடம் தான். இந்த இடம் எவ்வளோ ஏரியான்னு பார்த்தா சொன்னால் இந்த இடம் வந்து கரெக்டாக ஒரு மூணு சென்ட் இடம். வீடு போடு நல்ல இடம், ரோடோட உயர்ந்த இடம், ரோட்டு பாதையோடு இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. பக்கத்துலேயே நம்ம குளச்சல் ஜங் குளச்சலுக்கும் குளச்சலுக்கு போனோம்னா இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் வராது. அண்ணாச்சலைன்னா ஒரு முந்நூறு மீட்ரு. மூணு சென்ட் இடம், வீடுக்கு நல்ல ஏற்ற இடம். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.